Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் கடவுள் கிருபையில். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு வந்த சோதனைங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆசை ஆசையாக பழுப்பாகல் கிழங்கெல்லாம் தேடி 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 ஊர் ஊராக தேடி தேடி கடைசியில் பழுப்பாகல் கிழங்கு வாங்கி வச்சா ஏதோ ஒரு வாட்டி ஒரு அரை கிலோ காய் காய்ச்சிதுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நட்டு வச்சதோட சரி கிழங்க. திடீர்னு ஒரு கிழங்கு முளைச்சிதுங்க. திடீர்னு பார்த்தா எல்லாமே பெண் பூவாக பெண் காயாக அப்படியே காய்ச்சிட்டே வருது. இதுக்கு நான் எங்கே போய் ஆண் பூவை தேடுறது சொல்லுங்கள்? அதாவது இந்த செடியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆண் பூ தனியாக பூக்கும், பெண் பூ தனியாக பூக்கும். ஸோ இது ரெண்டும் ஒன்றா பூத்தா மட்டும் தானே நமக்கு காய் பிடிக்கும். இல்லை வெறும் ஆண் பூ அந்த கிழங்கு பூ, இது வந்து கிழங்கு மூலம் வளரக்கூடிய செடி, ஓகேவா? விதை மூலமும் வளரும், அது லேட்டாக காய்க்கும்னு சொல்கிறாங்க. அது எனக்கு ஐடியா கிடையாது, நான் இன்னும் ட்ரை பண்ணலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கி வச்சேங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோ கணக்கிலலாம் வாங்கி நட்டு விட்டுருக்கேன். இப்போ இந்த மண்ணுக்குள்ளே இருக்குது எல்லாமே. ஆனால் இந்த வாட்டி முளைச்ச கிழங்க பார்த்தீங்கன்னா வெறும் பெண் கிழங்குங்க. அது ஃபுல்லாக கொடியேறி, ஐயோ அப்பா, கிட்டத்தட்ட இந்த பிஞ்சே 1 கிலோ 1.5 கிலோ கிட்ட காய்ச்சிருக்கும் போலங்க. அவ்வளோ இந்த குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வரும். அப்புறம் பழுத்து கீழே கொட்டிருங்க. இப்போ தான் என்னவோ மண்ணுக்குள்ளே ஒரு 2 செடி முளைச்சிட்டு வருது. அது ஆண் செடியா பெண் செடியான்னு தெரியாது. இது எனக்கு வந்த சோதனையாக இருக்குதுங்க. ஆசை ஆசையாக பழுப்பாக்களை கொண்டு வந்து மாடி தோட்டத்தில் நட்டுட்டு அதில் ஒரு அரை கிலோ காயை மட்டும் பறித்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்ச்சிரோம் காய்ச்சிரோன்ட்டு நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் காய்ச்சப்பாடு இல்லை. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வாருன்ற மாதிரி நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வளர்கிற அந்த 3 செடியும் ஆண் செடியா பெண் செடியான்றதை வர நாட்களில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீக்கெண்டுக்கு ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோம். Have a nice day. உங்கள் டேயை என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.